நான் பல வாட்டி ஒரு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, தளபதியுடைய ஃபேன்ஸ், தொண்டர்கள், நிர்வாகிகள், அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிற ஒரு சின்ன தப்பு கூட அவருடைய பேரை டோட்டல் டேமேஜ் பண்ணி நாசம் பண்ணுறதுக்கு வழிவகுத்துரும் அப்படின்றத பல வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு செயலை தான் இப்போ கள்ளக்குறிச்சி இஷ்யூஸ்லேயும் சாராய விஷயத்துலையும் அதற்கப்புறமா அவருடைய பிறந்தநாள் விஷயத்துலையும் சில பேர் செஞ்சுருக்கீங்க. அது நீங்கள் உங்கள் ஆர்வத்தில் செய்கிறீங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியல் ஆகி அவருடைய பேரை கெடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து விஜய் காசு கொடுத்து செய்ய வைக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பேர் வாங்கணுமா, இவருக்கு கேவலமா இல்லையா அப்படின்ற அளவுக்கு கேவலமாக ட்ரோல் பண்ணுறதுக்குன்னே ஒரு பரதேசி கூட்டம் இந்த மீடியாலையும் சரி சோசியல் மீடியாலையும் சுற்றிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் தெரிஞ்சும் பொறுப்பே இல்லாமல் பண்ணுற உங்களை மாதிரி ஆட்களை நான் என்னன்னு சொல்கிறது, முதல்ல நீங்கள் மாறணும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் ப்ளஸ்ஸாக போய் தான் தளபதிக்கு அமையணுமே ஒழிய மைனஸாக போய் அமையக்கூடாது. நீ கோவத்தில் வேணால் திட்டிக்கு அது பிரச்சனை கிடையாது. பட் செய்கைன்னு ஒன்று இருக்குது, அது வந்து வெளியில் போய் வேறு மாதிரி ஆயிரும்னா அதை தவிர்க்கணும். அதை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். Welcome to Vijay's movie talk and welcome to another video. So என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய நாள் இப்போ வீடியோ போடாதனால என்னோட நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வராமல் இருக்கும். பட் இனி அடுத்தடுத்த நாட்களில் வீடியோ கண்டினியூஸாக வரும். ஸோ உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சரி, அப்படி என்னையா பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பேசி ஆகணும். ஒன்று வந்து கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு படுத்த படுக்கையாக சாவர செத்து போயிட்டாங்க நிறைய பேர். பட் இருந்தாலும் மீதி இருக்கிறவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் தளபதி அவர்கள் பார்த்தாரு. அப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட், அப்புறம் அவருடைய பிறந்த நாளுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட். ஃபஸ்ட்டு இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு அம்மா வந்து காலில் போய் விழு சொல்லி ஒருத்தன் வந்து முதுகில் தட்டுற மாதிரி ஒரு சீன். இதை உடனே எடுத்து போட்டு விஜய் அவர்கள் தான் காசு கொடுத்து இந்த மாதிரி செய்ய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இந்த விஷயத்தை கொண்டாந்து மீடியாவில் போட்டாங்க. பட் அதே அம்மா என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கு. அதையும் பாருங்கள்.
இப்படி காமிச்சிருக்காங்க. இதோ உங்களை வந்து ஏதோ கால் ஒழுகு சொல்ற மாதிரி சொன்ன மாதிரி அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
இல்லைங்க, அதெல்லாம் யாரும் சொல்லிங்க. அப்படிலாம் யாரும் சொல்ல.
வேற என்ன சொன்னாருமா விஜய் அப்ப உங்ககிட்ட வந்துட்டு பேச?
அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு காது இந்த காது கேட்காது, நான் பிடிச்சி அழுத உடனே அழுவாத அழுவாதுன்னு சொன்னாங்க ரெண்டு வார்த்தை. அதான் அப்புறம் அதான் காய்ச்சி மிச்சம் கத்தனத்தில் ஒன்றும் எனக்கு தெரியல.
ஆ
காலில் போய் போனாங்க, நான் அப்படியே பிடிச்சிட்டாரு.
ஆ ஆ.
எனக்கு யாரும் காலில் போய் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அம்மாவே வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது, அவரெல்லாம் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லி. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு தலைவர்களாக இல்லை ஒரு தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டு மக்களிடத்துல பெரும் மதிப்பு இருக்கிறவங்க ஒரு இடத்துக்கு போனாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்கள அறியாமையே போய் அவங்க காலில் விழுறது, ஐயா நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கணும், உங்களை விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குறைகளை சொல்கிறது, இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்க ஒன்று. இன்றைக்கி இருக்க எங்கர் ஜென்ரேஷன் வேணால் இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கலாமே ஒழிய, இதற்கு முன்னாடி இருக்கிற 50 வயது நிறைந்தவர்கள், 60 வயசு, 40 வயசு, 45, ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்கெல்லாம் வந்து தலைவர்கள் காலில் போய் விழுகிறது எல்லாமே பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சகஜமாகவே ஆகிப்போச்சு, பழகி போச்சு அவங்களுக்கு. ஆக்சுவலி அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சதும் திராவிட கட்சிகள் தான். வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டு ஒருத்தன் வந்துட்டு அவன் வந்து பெரிய யோக்கியன், அவன் காலில் போய் நீ விழு, அப்போ தான் அவனுக்கு எல்லாமே கிடைக்கணும். அவன் போடுற அந்த எச்ச காசுக்காக இவங்க காலில் போய் விழுவாங்க. ஆனால் இவங்க தான் அவங்க அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்கன்ற புத்தி அவங்களுக்கு யாருமே போட்டலை. ஸோ அந்த மாதிரி புத்தியை தான் இன்றைக்கி போடுறதுக்கு தமிழர்கள் இறங்கியிருக்காங்க களத்தில். ஆனால் இன்றைக்கி தமிழர்கள் இறங்குனதான் திராவிட கட்சிக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதவாத கட்சிக்கும் மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ அதனால தான் எப்படியாவது விஜய் அவர்களுடைய இமேஜை கெடுக்கணும் அப்படின்னு பல வேலை பல மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலுமே அதற்கு விஜய் தான் காரணம் அப்படின்ற அளவுக்கு இறங்கி செய்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரணம். ஏன்னா அவர் வர்றாரு, அவரை போய் பார்த்துனோம் அவங்க வந்து அந்த அம்மா வந்து விழுகிறாங்க. இது வந்து வேறு எந்த தலைவர்கள் போயிருந்தாலும் அதை செஞ்சிருப்பாங்க. என்ன ஒன்றே ஒன்று, அந்த பின்னாடி இருந்த அந்த ஆள் அந்த அம்மா நீ போமா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டாப்புல. இது ஒன்று தான், தள்ளுறாங்களா இல்லை இது போன்னு சொல்கிறாப்லையோ ஏதோ ஒன்று. இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு காசு கொடுத்து காலில் விழு வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேவலமாக இருக்காங்கன்னா, இதே தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் பண்ணாங்க. எந்த அளவுக்கு அவர் வந்து நேர்மையாக இருக்காரோ அந்த அளவுக்கு அவர் வந்து கோபப்படுறாரு, அவர் குடிகாரரு, அவர் வந்து சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த ஆளை மட்டம் பண்ணி கடைசியில் இன்றைக்கி மண்டையை போட வச்சுட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி விஜய் அவர்கள் மீதையும் அதே வன்மத்தோட இறங்கியிருக்காங்க. அந்த வன்மத்தை எந்த அளவுக்கு கக்குறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதே ஒரு வேறு தலைவர்கள் மாநாட்டில் வேறு தலைவர்கள் கட்சியெலாம் பார்த்தீங்கன்னா இதை விட கேவலமாலாம் நடக்கும். அவங்க கட்சி கூட்டத்தில் கூட்டத்தை கூட்டு வரதுக்கு அரகுற ட்ரெஸ்லாம் ஆடலும் பாடலும் ஆட வைப்பாங்க, அதெல்லாம் பெருசாக தெரியாது. அதே கூட்டத்தில் உட்காந்து ஒருத்தன் சைடில் வந்து ரம்மி விளையாடிட்டு இருப்பான், அதுவும் தெரியாது. அதுக்கப்புறமா அங்கே வாங்கின நோட்டீஸ் தூக்கி குப்பத்தொட்டில் போட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் எதில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீட்டுக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து லெட்டர் வாங்கி அது குப்பையில் கிடந்தது நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த கட்சியெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியாது, இந்த கட்சியை பற்றி அவங்க பேசவும் மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு தமிழன் கட்சி தொடங்கி வந்திருக்கான் அப்படின்னு அந்த ஆளை என்னெல்லாம் பண்ணி இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த ட்விட்டர் பக்கத்தில் உட்காந்து மிக கேவலமாக பேசிகிட்டு இருக்கான். அந்த மாதிரி சில நாய்களெல்லாம் அடித்து சாவடிக்கணும், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. செய்யணும், வேறு வழி இல்லை. இவங்கெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் நாடு உருப்படும்னா செஞ்சுட்டு போயிடணும். அப்புறம் இப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து என்னென்னு நான் சொல்கிறது, இது வந்து ஒரு ஆர்வ மிகுதியில் செய்கிற வேலைகள். ஆர்வ மிகுதியில் வந்து நம்ம தலைவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும், அது இன்னும் பெரிய லெவலில் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் மிகுதியில் செய்ய போய் கடைசியில் அதுவே ஆபத்தாகி மிகப்பெரிய விபத்து தடுக்கப்பட்டிருக்கு. அது அந்த வகையில் சந்தோஷம். அப்படி மட்டும் ஏதாவது ஒன்று ஆகிருந்துச்சுன்னா இந்நேரம் விஜய் கட்சியே காணாம பண்ணுற அளவுக்கு வச்சு செஞ்சுருப்பாங்க. எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருந்தால் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. முதல்ல இந்த மாதிரி ஆட்களை, இந்த மாதிரி விஷயத்தை தலைவர் அவர்கள் கண்டிப்பாக பார்த்து கண்டிக்கணும். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கண்டிப்பாக கண்டிச்சே ஆகணும். இதெல்லாம் செய்யக்கூடாது, நீ முதல்ல ஏன் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லி அவங்களை கண்டித்து முதல்ல அந்த கட்சியை விட்டு தூக்கிடணும், இருக்காத. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க செஞ்ச விஷயம் ஒரு சின்ன பையனை வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா.
இதை பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு சின்ன பையன் கல் உடைக்க போகிறான். அதில் வந்து கையில் வந்து நெருப்பை வச்சு கல்லை உடைக்கிற மாதிரி ஒரு விஷயம். இது நம்ம வந்து நிறையா ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸில் கூட கராத்தே மாஸ்டர் பண்ணுறது, கராத்தே கற்றுக்கிற பசங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதே இடத்துல அந்த மாதிரி கல் உடைக்கிறது, நெருப்பு கையில் இது பண்ணிட்டு கல் உடைக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சின்ன வயசுலேருந்தே இது நிறையா பேர் பார்த்துருப்போம். ஸோ இந்த பையனும் ஒரு கராத்தே தெரிஞ்ச ஒரு பையனாகவே இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ செய்கிற இடத்துல எந்த அளவுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட் எடுத்திருக்க அப்படின்றதான் முக்கியம். அந்த பையன் கையில் எந்த அளவுக்கு நெருப்பு இருக்கணுமோ அதற்கான தேவையான அளவுக்கு தான் நீ அந்த கெரோசினோ பெட்ரோலோ மிக்ஸ் பண்ண ஒரு அந்த இதை வந்து ஊற்றிருக்கணும். பட் அதை விட்டுவிட்டு நீ என்ன பண்ணியிருக்க, அங்கேயே அதிகமாக ஊற்றிட்ட. அதை அணைக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த திருப்பி எடுத்து அதே மேலேயே ஊற்றி, ஏன்னா எரியிற எண்ணெயை ஊற்றுற மாதிரி அவ்வளோ பெரிய ஃபயர். இது வந்து நம்ம ஒரு கட் அவுட் எரிக்கிற ஒரு ஃபங்க்ஷன், ஒரு இதில் ஒரு விஷயத்தில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ கட் அவுட் எரிப்பாங்க, கட் அவுட்ன்ற அந்த தலைவரோட பொம்மையை கீழே போட்டு எரிப்பாங்க. கடைசியில் அந்த நெருப்பே அவங்க கூட்டத்து மேலே வந்து அவங்க கூட்டம் கலைஞ்சு ஓடும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு இன்சிடென்ட் இது. இது வந்து நம்ம காமெடியெல்லாம் பார்க்க முடியாது. இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். உங்களுக்கு அந்த அளவு தெரியல அப்படின்னா எதற்கு பக்கத்தில் ஒரு சேஃப்டி ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் கூட நீ வச்சுக்காம நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் அந்த சின்ன பையனை வச்சு பண்ண வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது? அவர்கிட்ட விஜய் தளபதி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, இதெல்லாம் பண்ணால் தான் நல்ல பேர் வாங்க முடியுமா? ஏன்னா அவங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஒன்று பண்ணால் ஒழுங்காக பண்ணணும், ஒன்று பண்ண தெரியலன்னா விட்டுறணும், இல்லை பெரிய ஆளுங்களை வச்சு பண்ணணும். சின்ன பசங்களை வெறுங்கல்லையாவது உடைக்க சொல்லிருக்கலாம் நெருப்பு இல்லாமல். அந்த அளவுக்கு கூட மூளை இல்லாத இந்த மாதிரி ரசிகர்கள், இந்த மாதிரி தொண்டர்கள், இந்த மாதிரி நிர்வாகிகள் கட்சிக்கு தேவையா அப்படின்றத புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஒரு தளபதி அவர்களும் தான் பார்க்கணும். ஏன்னா மற்ற விஷயத்தை கூட தளபதி அவர்கள் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு போயிடலாம். பட் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமா ஆயிருந்தால் என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன். எப்படி எப்படி கொண்டு போயிருப்பாங்க. அதாவது அந்த அம்மா தன்னறியாமல் போய் அவர் காலில் விழுந்ததையே காசு கொடுத்து இது இப்படி இந்த அளவுக்கு கேவலமான செய்கிற செயலாளர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுகிற பரதேசிங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சு எந்த அளவுக்கு அவர் வந்து ஓட்டியிருக்காங்க அப்படின்றது பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் அந்த பையன் தப்பிச்சிட்டான், இல்லைன்னா என்ன மாதிரி ஆயிருக்கும், அதுதான் இங்கே கேள்வி. உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் வந்து தளபதியோட பிறந்தநாளை கொண்டாடுறது விருப்பம் அப்படின்னா அதை நீங்கள் பல வகையை காட்டலாம். பட் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தான் காட்டணும் அப்படின்லாம் அவர் ஆசைப்படல. நீ 4 பேருக்கு சோறு போடு, இல்லை 4 பேரை கூப்பிட்டு வச்சு டான்ஸ் ஆடி ஒரு ப்ரோக்ராம் போடு, அவர் என்ன வேணால் செலிப்ரேஷன் பண்ணி கேக் கட் பண்ணி ஜாலியாயிரு, அதெல்லாம் அவங்க கண்டுக்க போகிறது கிடையாது. பட் அதை விட்டு விட்டு சாகசம் பண்ணுறன்ற பேரில் அந்த பையனை சாகடிச்சிருப்பீங்களா? ஸோ இது எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் டிவிகேலே இருந்தாலுமே கூட தளபதி அவர்களாக இருந்தாலும் சரி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவங்க கண்ணோட்டத்துக்கு போகணும், அதை அவங்க கண்டிக்கணும். இந்த மாதிரி நிர்வாகிகள் வந்து ஓகே மிக ஆர்வத்தில் செஞ்சிட்டாலும் ஒரு வாட்டி மேபி வான் பண்ணுங்கள், இல்லைன்னா மொத்தம் தூக்கிடுங்க. இது கட்சிக்கு நல்லது, அவ்வளோதான் நான் என்னால் வந்து சொல்ல முடியும். ஸோ இது மாதிரி விஷயங்களை அவரை சார்ந்து இருக்கவங்க தவிர்த்தா மட்டும்தான் டிவிக்கு அடுத்தடுத்து முன்னாடி போக முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் இன்னொரு காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி நீங்கள் இழுத்துட்டு வந்துடுவீங்க.
அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட். ஸோ நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணா இருங்க, இந்த வீடியோ பார்த்து சப்போஸ் நீங்கள் காண்டா வரீங்க, நீ மட்டும்தான் என்ன தளபதி மேலே அக்கறையாக இருக்கியா, எங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் பிரச்சனை. எனக்கு இருக்கிற அக்கறை விட உங்களுக்கு அதிகமாக அக்கறை இருக்குன்னா அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற வழியில் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விஷயத்துலையுமே பிரச்சனையை தான் கண்டுபிடிப்பாங்க. இது மாதிரி தான் ஒரு வீடு கட்டி கொடுக்குற விஷயத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினு தெரியும். இப்போ அந்த கேவலப்படுத்தினால தான் இன்றைக்கி அடுத்த ஒரு வீடு கட்டி கொடுத்து அதுக்கு டைல்ஸ் போட்டு கொடுக்குற அளவுக்கு கட்டி கொடுத்துருக்கோன்ற அளவுக்கு இன்றைக்கி சொல்கிற நிலமையில இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மீடியா வாட்ச் பண்ணி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவருடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கு தான் வழி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு. இனி வரப்போகிற வீடியோக்களில் அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் கைஸ், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் தளபதி பேரை கெடுக்காதீங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye..